வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ ஒரு ஆள் வந்து ரெண்டு திருமணம் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், அவருடைய பாடு திண்டாட்டம் தான். ஏன்னா அவருக்கு ரெண்டு விதமான டேஞ்சர் வரும். குறிப்பாக சிங்கப்பூரில் வந்து பிகாமிங்கிறது வந்து ஒரு அஃபென்ஸு. அதாவது ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணுறது, இன்னொரு பெண்மணியை கல்யாணம் பண்ணுறது வந்து அது வந்து பிகாமி, அது ஒரு அஃபென்ஸு. அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் உண்டு. 7 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் பண்ணலாம், $10,000 வரைக்கும் ஃபைன் பண்ணலாம். அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்குது. அதையும் எதிர்நோக்குவார். அதே நேரம் ரெண்டு பொண்டாட்டியை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷயம் தெரியுமா தெரியாதா அதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ எப்படி அவர் டேக்கிள் பண்ணுறாரு, அது ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ எக்ஸாக்டாக இது வந்து ஒரு ஆள் பண்ணியிருக்காருங்க. அதாவது இந்தியாவை சேர்ந்தவர் தான், முத்துக்குமார்னு பேர். அதாவது வைத்தியலிங்கம் முத்துக்குமார் அப்படின்னு பேர். அவர் வந்து ஒரு சிங்கப்பூரியன் உமனை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கார். 2007 இந்தியாவில் கல்யாணம் பண்ணியிருக்கார் ஒரு சிங்கப்பூரியன் லேடியை. அதுக்கப்புறம் 2011 அவர் சிங்கப்பூர் வந்திருக்கார், டூரிஸ்டாக வந்திருக்காரு. அதாவது சிங்கப்பூரியன் ஒய்ஃபுங்கிறதுனால அந்த லாங் டேர்ம் விசிட் பாஸு அதில் வந்திருக்கார் அவர். ஸோ இங்கே வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு, ஏதோ ஒரு வேலைக்கு அந்த எல்ஓசியில் கொடுப்பாங்க, அதில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் வேலை செஞ்ச இடத்துல பார்த்தீங்கன்னா கூட ஒரு பெண்மணி வேலை செய்கிறாங்க. அவங்க பேர் வந்து சல்மா அப்துல் ரசாக் அப்படின்னு பேர். அவங்க 30+ தான் போல இருக்கவங்க. இவருக்கு வந்து அந்த டயத்தில் 40+ ஏஜ். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பெண்மணியை பார்த்த உடனே இவருக்கு வந்து கொஞ்சம் மனசு வந்து ஒரு மாதிரி சலனம் அடைஞ்சிடுச்சு, கொஞ்சம் காதல் உருவாயிடுச்சு மைண்ட்லேயே. இவருக்கு ஏற்கனவே ஒய்ஃப் இருக்காங்க, சிங்கப்பூரியன் தான் அவங்களும். இருந்தாலும் கூட இந்த பெண்மணியை பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரு விதமான ஒரு உணர்ச்சிகள் வந்து வந்துடுச்சு. ஸோ 2011லேருந்து வந்து 10 வருஷமாக இவர் வந்து ஓட்டிருக்காரு. அதாவது காதல் தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். 2022ல் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து முஸ்லீம், அதனால் வந்து நாகூர் போயிருக்காரு. நாகூர் போயிட்டு ஏதோ ஒரு பள்ளிவாசலில் ஒரு இஸ்லாமிய மதகுரு வந்து இந்த திருமணத்தை முடித்து வச்சுருக்காரு ரெண்டு பேருக்கும். ஆனால் இவர் வந்து அந்த பெண்மணி கிட்ட சொல்லிட்டார், எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ஒரு மனைவி இருக்காங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ண உடனே அவங்கள டைவர்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அவங்களும் அதை நம்பிட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் வந்து திரும்பி ஊருக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் சிங்கப்பூரியன் தான் ஆக்சுவலாக. அந்த சலீமா அப்துல் ரசாக்குங்கிறவங்க அவங்களும் சிங்கப்பூரியன் உமன் தான். ஸோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு இவர் இங்கே இருக்கார். அது வந்து 2022 கல்யாணம் பண்ணார். 2023 பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது அந்த சல்மாக்கு.
2023ல் பிறக்குது. அது வந்து KK ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது. அதாவது சிங்கப்பூரில் வந்து மகப்பேறு மருத்துவமனைனா அதுதான் நம்பர் 1. KK women's hospital அப்படின்னு பேர், children's and women's hospital. So அங்கே அட்மிட் ஆகிட்டு அங்கே தான் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்கார் முத்துக்குமார், அந்த குழந்தை என்ன இருந்தாலும் இவரோட குழந்தை தானே அது, அதனால் குழந்தைய பார்க்குறதுக்கு அங்கே போயிருக்கார். அந்த மெட்டர்னிட்டி வார்டுக்குள்ளே போயிருக்காரு. போயிட்டு அதை விட்டு வெளியே வராரு. பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஒய்ஃபு அந்த ஆஸ்பத்திரியில் தான் வேலை செய்கிறாங்க. அதுவே இவருக்கு தெரியுமா என்னன்னு தெரில. அவங்க அந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறதுனால இவர் வந்து அந்த மேபி அந்த செக்ஷன்லேயே வேலை செய்கிறாங்களோ என்னமோ தெரியல. இவர் வந்து இந்த மெட்டர்னிட்டி வார்ட்லேருந்து வெளியே வர்றதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஏதோ சந்தேகம். ஏன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வார்டில் வந்து விசிட்டர்ஸ் are not allowed. அதாவது ஃப்ரெண்டு, என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வர முடியாது. ஒன்று அங்கே இருக்கிற அட்மிட் ஆன பெண்மணியோட ஹஸ்பண்ட் வரலாம், இல்லை மதர் ஃபாதர் அந்த மாதிரி வரலாம். ஸோ வேறு அவுட் சைடர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அங்கே வந்து அனுமதி கிடையாது. ஸோ இவங்களுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, எப்படி நீ உள்ளே வந்த, எப்படி நீ யாரை பார்க்க வந்த, என்ன சொல்லிட்டு வந்த அப்படின்னு ஒரு மாதிரி பிளு பிளுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கும் வந்து வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டார். இந்த மாதிரி இந்த பெண்ணை நான் திருமணம் பண்ணியிருக்கேன், அந்த குழந்தை வந்து எனக்கும் பிறந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அவங்களுக்கு ஒரேடியே அப்செட் ஆயிடுச்சு. அப்செட் ஆகிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் இவர் என்ன சொல்லி சமாதானம் பண்ணார் என்னன்னு தெரியல. ஏன்னா இவர் வந்து அந்த முதல் ஒய்ஃபோடு தான் தங்கியிருக்கார். ரெண்டாவது ஒய்ஃபை கல்யாணம் பண்ணால் கூட எல்லாருமே சிங்கப்பூரில் தான் இருக்காங்க. இருந்தாலும் இவர் வந்து முதல் ஒய்ஃபோடு தான் தங்கியிருக்கார் வீட்டில். ஸோ அந்த மாதிரி இருக்குது. என்னமோ ஒரு சமாதானம் பண்ணி இது பண்ணியிருக்காரு. அது வந்து 2023ல் தான் அந்த குழந்தை பிறந்துச்சு. அப்புறம் என்ன இருக்குன்னா 2024ல் இவர் வந்து PR application போட்டிருக்காரு. ஏன்னா இவர் ஃபாரினர் தானே, இந்தியாவிலேருந்து வந்தவர், அந்த லாங் டேர்ம் பாஸ்லேயே இதில் இருக்கார். அதனால் PR application போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அந்த முதல் ஒய்ஃப் தானே இவருடைய அதாவது முதல் ஒய்ஃப் தான் இவருக்கு வந்து மெயின் இது. அதனால் அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்லாம் காமிச்சு இந்த சிங்கப்பூரியனோட நான் ஸ்பௌஸு அப்படிங்கிற பேசிஸில் வந்து அந்த கேட்டகரி இருக்குது PR apply பண்ணுறதுக்கு, spouse of a Singapore citizen அப்படின்னு அதில் அப்ளை பண்ணியிருக்காரு. இதில் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதில் வந்து ஒரு கேள்வி கேட்பான், உங்களுக்கு இந்த மேரேஜ் தவிர வேறு ஏதாவது மேரேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதில் வந்து இவர் இல்லை அப்படின்னு போட்டார். இடையில என்னாச்சுன்னா அந்த சல்மாங்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டாங்க, என்னடா இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு. உடனே அவங்க வந்து MOMல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இந்த ஆள் வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டார் இந்தியாவில் நாகூரில் வந்து, ஆனால் இவருக்கு வந்து ஏற்கனவே ஒய்ஃப் இருக்காங்க, ஸோ இவர் வந்து அந்த ஒய்ஃபோடு தான் தங்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க MOMல. MOMல கம்ப்ளைண்ட் பண்ணால், ஏன்னா இவர் வந்து லாங் டேர்ம் விசிட் பாஸில் இருக்காங்க. லாங் டேர்ம் விசிட் பாஸ்லாம் வந்து ICA தான் ஹேண்டில் பண்ணோம்.
Immigration and check points authority. அதனால் MOM என்ன பண்ணியிருக்கு, ஐசிஏக்கு ரெஃபர் பண்ணிடுச்சு இவரை. பண்ண உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் செக் பண்ணிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது வந்து வயலேஷன். இவர் வந்து இந்த பிகாமின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மேரேஜ் இருக்கும்போது இன்னொரு பெண்ணை திருமணம் செய்கிறது வந்து சட்டப்படி குற்றம். ஆனால் அந்த குற்றச்சாட்டு, அப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு வந்து இவர் வந்து அந்த அப்ளிகேஷனில், பிஆர் அப்ளிகேஷனில் பொய் சொல்லியிருக்காரு. வேறு ஏதாவது மேரேஜ் இருக்கான்னு கேட்டால் அதில் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இவர் இன்னொரு மேரேஜ் பண்ணியிருக்காரு இந்தியாவில், அந்த சல்மாங்கிற பெண்ணை. அதனால் ரெண்டு குற்றம், அந்த ரெண்டு குற்றத்துக்கும் சேர்ந்து இன்றைக்கு அவருக்கு வந்து தண்டனை விதித்தாங்க. 3 மாத ஜெயிலும் 3 வார ஜெயிலும், 3 months and 3 weeks அந்த மாதிரி விதிச்சிருக்காங்க. நல்ல வேளை இவர் வந்து ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா அப் டு 7 years அவங்க ஜெயில் தண்டனை கொடுக்கலாம் இந்த மாதிரி ஒரு குற்றத்துக்கு. ஆனால் 3 months and 3 weeks தான் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் அவர் வந்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டிதான். அநேகமாக அவருக்கு வந்து அந்த இதெல்லாம் கேன்சல் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பண்ணிவிட்டு அநேகமாக வண்டி ஏற்றிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பிஆரும் ரிஜெக்ட் ஆகிடுச்சு அவருக்கு. வித்தின் ஒரு 4-5 மந்த்ஸில் ரிஜெக்ஷன் வந்துருச்சு. ஏன்னா இந்த மாதிரிலாம் குளறுபடி இருந்துச்சுன்னா கொடுக்க மாட்டான் கண்டிப்பாக. அதனால் அதுவும் ரிஜெக்ட் ஆகிடுது. இப்போ வந்து ஃபாரினராக தான் இருக்கணும் அவர். ஸோ எவ்வளோ தூரம் அவரால் கண்டினியூ பண்ண முடியுங்கிறது வந்து அது ஒரு கேள்விக்குறி தான். இவர் வந்து செகண்ட் கல்யாணம் பண்ணும்போது இவருக்கு I think around 45 46 இருக்கும்னு நினைக்கிறேன் ஏஜ். ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ்ட் ஏஜ் தான், especially for a man who is already married. So அந்த மாதிரி இருக்கும்போது இவர் எப்படி ஒரு முடிவு பண்ணார் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதே வந்து நமக்கு வியப்பாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து அவர் தன்னிலை இழந்துட்டாருன்னு தான் சொல்லணும். அவருக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை. அது இருந்துச்சுன்னா அவர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டார். ஏதோ அவருடைய போராத காலம் அந்த மாதிரி பண்ணிட்டார். ஸோ இப்போ வந்து அந்த 3 மாதம் 3 வாரம் ஜெயில் தண்டனை அவர் வந்து கழிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஐசிஏல அநேகமாக வண்டி ஏற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆச்சுன்னா வேறு வழி இல்லை, அவர் ஊருக்கு தான் போகணும். இப்போ 2 பெண்களுக்கும் வந்து ஏமாற்றம் தான் இது. 2 பேரையுமே ஏமாத்துற மாதிரி ஆகுது இது. இதெல்லாம் தேவையா? நம்ம மைண்ட் கண்ட்ரோல் நமக்கு இருக்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து சிந்திச்சு அவர் செயல்பட்டிருக்கணும். ஏதோ ஒரு கோட்டை விட்டார். ஸோ இனிமேல் வந்து என்ன நடக்குதோ அது கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் அவர் வந்து எதிர்கொள்ளணும். அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.